அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் பணவரவு அதிகரிக்கணும், எதிர்பார்த்த பணவரவு ஏற்படணும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆவணி மாதம் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. நேர்மறையான எண்ணங்களால் நமக்கு நேர்மறையான செயல்கள் தான் ஏற்படும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. நம்முடைய ஆழ்மனதில் நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு பல மடங்கு வலிமை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலுமே அதை வந்து நம்ம முறையாக பயன்படுத்தாமல் விடுறது தாங்க நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதுமே நம்ம நல்லதை நினச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது தாங்க கிடைக்கும். அதே ஒரு கெட்டதை நினச்சோம் அப்படின்னா நமக்கு கெட்டது தான் நடக்கும். இது வந்து அனுபவத்தில் உணர்ந்திருப்பீங்க. நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் நல்லா இருக்கிறேன், நான் அழகாக இருக்கிறேன், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு நமக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஆழ்மனதில் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஒரு நாளைக்கு நடந்துடுங்க. இதை தான் வந்து ஆழ்மனதோட சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நாம் நம்மளை உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து உயர்ந்து இருப்போங்க. அதே சமயம் நம்ம தாழ்வாக நினச்சோம் அப்படின்னா இறங்கிட்டே போயிடுவோம் அப்படிங்கிறது தான் ஒரு கணக்கு இருக்குது. அந்த வகையில் தான் இந்த ஆவணி மாதத்தில் நம்ம எழுத வேண்டிய ஒரு வார்த்தை பற்றி தாங்க நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதணும் அப்படிங்கும் பொழுது இதற்காக நீங்கள் தனியாக ஏதாவது நோட்டு வாங்கிக்கோங்க. இந்த வரி வந்து நீங்கள் பச்சை நிற பேனாவில் தான் எழுதணும். அப்படிங்கும் பொழுது தான் இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா பச்சை என்பது குபேரனுக்குரிய ஒரு நிறம். இப்போ இதை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் அமைதியாகவும் பொறுமையாகவும் எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் தாங்க நீங்கள் இதை எழுதணும். அதுவும் இரவு ஒரு பதினோரு மணியாக இருந்தாலுமே அந்த நேரத்தில் நீங்கள் எழுதலாம். இதற்காக நீங்கள் பூஜை செய்யணும், விளக்கு ஏற்றணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது வேண்டுதலும் கிடையாது, விரதமும் கிடையாது. எந்த இடம் உங்களுக்கு வசதியாக இருக்குது, எந்த இடத்துல நீங்கள் எந்தவித தொந்தரவுமே இல்லாமல் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்து எழுதுனா கூட போதுங்க. இந்த வரி எழுதும் பொழுது மட்டும் நீங்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்காத அளவுக்கு பணவரவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அந்த மகிழ்ச்சியை வந்து மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை வந்து எழுதணுங்க. ஏனா தானான்னு எழுதுனீங்க அப்படின்னா இதனால் எந்த ஒரு பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரிங்க, இதை வந்து நீங்கள் எழுதலாம். எழுத வேண்டிய வரி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தில் அனுதினமும் அதிரடியான பணவரவை நான் பெறுகிறேன். இந்த ஒரு வரி தாங்க நீங்கள் எழுத போகிறீங்க. நீங்கள் இதை எழுதக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைய தினம் வந்து முழு பௌர்ணமிங்க. அதுவும் ஆவணி அவிட்டத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாள். நீங்கள் இன்றைக்கே வந்து இதை வந்து எழுத ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த நாள் சௌகரியமாக இருக்குதோ அந்த நாளில் வந்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. தினைக்கும் வந்து நீங்கள் ஒன்பது முறை எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் அப்படின்றது உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் செல்வ செழிப்பை மேலோக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் நிச்சயமாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.